بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலாவை போற்றியவனாக, புகழ்ந்தவனாக, அவனிடமே உதவி கோரியவனாக இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைய பாடத்தலைப்பாக ஹல் துஸ்ரஉ கிராஅத்துல் ஃபாத்திஹதி ஃபி ஆஹிரி துஆ அவு ஃபில் பிதாயா வல் ஹாதா மினல் பிதா, பிரார்த்தனையின் கடைசியிலே சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது மார்க்கமாக்கப்பட்டுள்ளதா அல்லது பிரார்த்தனையின் ஆரம்பத்திலே சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது மார்க்கமாக்கப்பட்டுள்ளதா? இது நூதனமான செயலா? இதற்கு நபிகளாருடைய முன்மாதிரியான சுன்னாக்கள் உண்டா என்பது சம்பந்தமாக இன்ன கிராத்துல் ஃபாத்திஹதி பைனதை அத்துவா, பிரார்த்தனைக்கு மத்தியிலே சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது அல்லது பிரார்த்தனையின் முடிவிலே ஃபி ஹாத்திமத்தி துவா, பிரார்த்தனையின் முடிவிலே இறுதியிலே சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது மினல் பிதா, நூதனமான ஒரு செயல், நபி வழிக்கு மாற்றமானது. ஏனென்றால் அன்னஹு லம் யரித் அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னஹு கான யஃப்ததிஹு பிகிராத்துல் ஃபாத்திஹா, நபிகளார் மூலமாக சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவதன் மூலம் பிரார்த்தனையை ஆரம்பித்தார்கள் என்ற செய்தி ஹதீஸ்களிலே காண முடியாமல் இருக்கின்றது. அல்லது அவ்வுல் யஹ்திமு துஆஹு பில் ஃபாத்திஹா, பிரார்த்தனையை சூரத்துல் ஃபாத்திஹாவை கொண்டு முடிப்பார்கள் என்ற செய்தியும் ஹதீஸ்களை பார்க்க முடியாமல் இருக்கின்றது. இவை அனைத்துமே அம்ருன் தஅப்புதியுன், வணக்கம் சார்ந்த ஒரு விடயமாக இருக்க இருப்பதனால், நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை தொட்டும் வராத ஒரு செயலாக இருப்பதனால் ஃபைன் இஹ்தாதஹு பித்அத்துன், அதை புதிதாக உருவாக்குவது ஓர் நூதனமான செயலாக இருக்கும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த சந்தர்ப்பத்திலே நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அன்னல் ஃபாத்திஹத்த ருக்கியத்துன், சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவது, சூரத்துல் ஃபாத்திஹாவை கொண்டு மந்திரிப்பது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. நபிகளாருடைய ஹதீஸிலும் பதிவு ஹதீஸ்களிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நோயாளி நோயிலிருந்து நிவாரணை பெறுவதற்காக சூரத்துல் ஃபாத்திஹா ஓதிய செய்திகள் எல்லாம் ஹதீஸிலே வந்திருக்கிறது. ஹாதா வாக்கியுன் முஜர்ரபுன், இது பரீட்சிக்கப்பட்ட ஒரு ஒரு விடுத்தமல்ல, பல விடுத்தங்கள் பரீட்சிக்கப்பட்ட ஒரு யதார்த்தமான விடயமாக இருக்கின்றது. ஆகவே ஃபென்ன கிராத்தில் ஃபாத்திஹத்தில் மறியில், நோயாளியின் மீது சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவது மின் அக்ரபில் இலாஜ் லிஷிஃபா, நிவாரணைக்கு சிகிச்சையிலே மிக நெருக்கமானதாக அமைந்திருக்கிறது என்பதை ஹதீஸின் மூலமாக நாங்கள் தெரிந்திருக்கின்றோம். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.